வணக்கம். நல்ல நடிகனின் குணங்கள். பெரும்பாலான இளைஞர்களுக்கு நடிகராய் ஆக வேண்டும் என்ற ஆசை எங்கேயாவது சிறு மூலையில் ஒளிந்து கொண்டிருக்கும். சினிமாவில் எவ்வளவோ சாதனை கதைகள் இருந்தாலும் அதில் தோல்வியுற்றவர்களின் பட்டியல்தான் அதிகம். எனவே சினிமா துறையில் சாதிக்க வேண்டுமானால் திறமையுடன் சேர்ந்து இந்த குணங்களும் ஒவ்வொரு நடிகனுக்குள்ளும் இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கலையுணர்வு, பல்துறை திறமைகள் ஒத்து போக வேண்டும். எனவே மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்க.